உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானது உச்ச சுக்கிரன் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் நிற்கக்கூடிய மீன ராசியில் உங்களுடைய குரு பகவான். ஏன்னா இந்த கடகராசிக்கு குரு பகவான் பாக்யாதிபதி. அந்த பாக்யாதிபதி அவருடைய வீட்டில் சுக்கிரன் உச்சமடைஞ்சு சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் நின்று பரிமாற்ற யோகம். இந்த பரிமாற்ற யோகம்ன்றது இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர் இருக்கிறது மிகச்சிறந்த யோகம். அப்போ பாக்யஸ்தானம் பலம் பெறுது. நான் ஏற்கனவே இந்த வருடம் 2024 ஐந்தாவது வருடத்தினுடைய வருடப்பிறப்பு இந்த வருஷம் பூரா உங்களுக்கு எப்படி இருக்குன்ற இந்த பலன்கள் பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதில் இந்த கடகராசிக்கு மட்டும்தான் ரொம்ப ரொம்ப நான் ஹைலைட்டாக சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, இந்த வருடத்தில் உங்களுக்கு எல்லா கிரக பயிற்சிகளும் ரொம்ப பலமான ரீதியில் இருக்குது. அதுலேயும் எப்பவுமே இந்த சரராசி கடகராசி, கடகராசிக்கு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும் பெரிய லெவலில் சாதிச்சிருவீங்க. இங்கே பிரச்சனை என்னன்னா உங்கள் திறமைக்குண்டான வாய்ப்பு கிடைக்கல, அதுதான் இங்கே பிரச்சனை. உங்ககிட்ட நிறைய ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் அது என்னவோ தெரியல, அதற்குண்டான பிரகாசம் கிடைக்கும் பொழுதுதான் அதனுடைய வெளிச்சம் வெளியில தெரியும். அப்படித்தான் உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் எல்லாமே சில பிரச்சனைகளோட நீங்க டிராவல் பண்ணி வரும் பொழுது ஒரு பிரச்சனை சால்வ் ஆனா இன்னொரு பிரச்சனை தொடங்குது, இன்னொரு பிரச்சனை சால்வ் ஆனா இன்னொரு பிரச்சனை தொடங்குது. இப்படியே பிரச்சனைகளிலேயே கடந்து வந்துட்டீங்க. இதுல நிறைய இழப்புகள், உங்களை சார்ந்தவங்களை இழந்து உங்களுக்குடைய வேண்டியவங்களையே நீங்க வெறுக்கிற அளவுக்கு உங்களுக்கு துரோகங்களையும் கடந்து, ஏன் வேலை தொழில் எல்லாத்துலேயுமே அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ திறமை, உங்ககிட்ட எந்த கெட்ட பழக்கமும் எந்த தப்பு தவறு எதுவுமே இல்லை. உங்கள் சுயநலத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணதில்லை. ஆனால் உழைப்பு உழைப்புன்னு ரிஸ்க் எடுத்து உங்கள் உழைப்பை கம்பேர் பண்ணும்போது உங்களை விட குறைந்த உழைப்பு போட்டு இன்னைக்கு நிறைந்த பலனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, லக்ஸரி லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு வேலையை செஞ்சாலும் அந்த வேலையில வந்து தரம் இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு இன்னைக்கு 10 ரூபா சம்பளம் வருது, அந்த 10 ரூபாய்க்கு நம்ம 8 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு 2 ரூபா மிச்சம் வைக்கலாம்னு நினைக்கிற கேரக்டர் உங்களுடைய கேரக்டர் கிடையாது.
உங்களுடைய கேரக்டர் என்னன்னு இன்னும் 2 ரூபா எனக்கு செலவானாலும் பரவாயில்லை, நான் குவாலிட்டியை கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய இந்த சரராசி. ஏன்னா சந்திர பகவான் உங்களுடைய வீட்டிற்கு ஆட்சி. இந்த சந்திர பகவானை மையப்படுத்தி தான் ஒவ்வொரு ராசி ஒவ்வொருத்தருக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய 12 ராசி எதுன்றதை நாம நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதுதான். அப்பேற்பட்ட இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட கடகராசி சரராசியாகப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளோ ஆற்றலும் எவ்வளோ திறமை மிக்கவங்களா நீங்க இருப்பீங்க. நீங்க பட்ட கஷ்டங்கள் வேற யாரு பட்டு இருந்தாலும் இந்நேரம் லைஃபே அவ்வளோதான், இதுக்கு மேலே நமக்கு ஒண்ணுமே இல்லைன்ட்டு ஓஞ்சி ஓரமாக போய் உட்காந்துருப்பாங்க. ஆனால் இப்பவும் உங்க வேகம் குறையலை, உங்களுடைய ஸ்பீடு நிற்கலை, சான்ஸ் கிடைச்சா போதும் பெரிய லெவலில் சாதிக்கலான்ற எதிர்பார்ப்போடு நீங்க நிற்கிறீங்க. அந்த எதிர்பார்ப்பு கனவு நினைவாகக்கூடிய ஒரு காலம்தான் இந்த 2025வது வருடத்தில் முக்கிய நேரமே இந்த சுக்கிர பெயர்ச்சி தாங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு அதிர்ஷ்டத்தை மட்டுமல்ல, சுகபோக ராஜயோக அமைவுகள் கொண்ட சிறந்த எல்லா அமைவுகளோட ஒரு மனுஷன் சகல சந்தோஷத்தோட வாழணும்னா அது சுக்கிரனால் அசுர குருவால தான் முடியும். அப்ப அந்த அசுர குரு உங்களுக்கு எப்படி எந்த இடத்துல இருக்கிறாருன்னா, இப்போ லாபஸ்தானத்துல ஜனவரி 29ஆம் தேதி அவர் உங்களுடைய 9ஆம் வீட்டுக்கு வராருங்க. 9ஆம் வீட்டில உட்காரக்கூடிய சுக்கிரன் மீண்டும் மே மாசம் 30ஆம் தேதி வரைக்கும் 120 நாட்கள் அதே இடத்துல தான் இருக்கார். கிட்டத்தட்ட 4 மாதம். இதை விட ஒரு சான்ஸ் வேற எதுவுமே இல்லை. அதுவும் இந்த 2025வது வருடத்தில் மீண்டும் சொல்றேன், பெரிய லெவல்ல ஒரு ரீஎன்ட்ரி நான் கொடுத்தேன் சாதிச்சேன்னா அது கடகராசி அன்பர்களா இருப்பீங்க. ஏன்னா பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரே வார்த்தையில உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லணும்னா உங்களுக்குரிய பாக்கியங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. என்ன பாக்கியம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல குடும்பம், குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. ஒரு புறம் தொழில் வேலை ரீதியில சிக்கல்களையும் கண்டு, மறுபுறத்தில் வீட்டிற்கு வந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிம்மதி, சந்தோஷம், ஆறுதல் வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். பட் அங்கேயும் பிரச்சனை அங்கேயும் பிரச்சனைனா ஒரு மனிதன் எதை ஃபேஸ் பண்றது? அப்படி நிறைய சிரமங்களை கடந்து குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான சிக்கல்களையும் கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பா கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அற்புத காலமா இது இருக்கும். ஒண்ணுமே இல்லைங்க, கல்யாணம் ஆயிருக்கும், ஆகி குறுகிய நாட்களிலேயே காரணமில்லாத பிரச்சனைகள். புது தம்பதிகள் இன்னைக்கும் இந்த வாழ்க்கையில ஒரு நல்ல திறமை மிக்கவங்களா இருந்திருப்பீங்க. ஆனா காரணமே இல்லாம இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, ஏன் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு தெரியல, இவங்களை எப்படி ஒண்ணு சேர்க்கறதுன்னு தெரியல, நாம சேருவோமா மீண்டும் வாழுவோமோன்ற வேதனையில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் கடகராசி என்பர்களுக்கு உண்டாயிருந்திருக்கும். அப்பேற்பட்ட பிரச்சனை மீண்டும் தீர்ந்து ஒன்றிணையக்கூடிய காலம். கலஸ்தரகாரகன், திருமணத்திற்குரிய கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று பரிமாற்ற யோகத்துல நின்று அவர் பார்வை உங்களுடைய மூன்றாம் வீட்டில் விழுதுங்க. எப்படி Guru தேவகுருவும் ஐந்தாம் வீட்டை மூன்றாம் வீட்டை பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையில். சுக்கிர பகவான் அசுர குருவும் உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். மூன்றாம் வீடுன்றது ஒருத்தருடைய வெற்றிக்குரிய இடம், ஒருத்தருடைய சப்போர்ட்டு, ஒருத்தருடைய தைரியம் வீரியம் சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடம் பலம் பெறும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த இடம், இந்த இடம் எல்லாமே உங்களுக்கு பலம் பெறுங்க. இந்த இடம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல். அப்போ உங்களுக்கு பின்னாடி பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கையோ இல்லை திருமண ஆகி பிரச்சனையோ இல்லை வேலை சார்ந்த பாதிப்புகளோ இருந்தால் அது சரியாயிடும்னு நினைச்சிருங்க. 100% இந்த நேரத்தில் அது சரியாகும், வேணா பாருங்க. அடுத்தது அந்த இடம் தைரியத்திற்குரிய இடம். அப்போ இத்தனை நாளா சில குழப்பத்துல சில விஷயங்கள் இறங்கலாமா வேண்டாமான்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு எதுல இறங்கினாலும் நமக்கு லாஸா தான் இருக்கு, எது செஞ்சாலும் அது டிராப் ஆகுதுன்ற அளவுக்கு பாதிப்புகளையே சந்திச்சு இப்போ இதை செய்யலாமா வேண்டாமான்ற குழப்பத்துல நிற்பீங்க, நின்று இருப்பீங்க. அதை இப்ப நீங்க செய்யக்கூடிய போல்டா இறங்கி செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். 100% புது தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா யோசிக்க வேண்டாம், தொடங்கலாம். புதுசா வேலைக்குண்டான முயற்சிகள் இருக்கிற இடத்துல இருந்து மாற்றங்களை பார்க்கலாமா, இதை விட ஒரு நல்ல கம்பெனிக்கு போகலாமா நினைச்சீங்கன்னா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செய்யலாம். இங்க இருந்து வெளிநாடு முயற்சிகள் எடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா 100% எடுக்கலாம், யோசிக்கவே வேண்டாம். இது உங்களுக்குரிய ஒரு காலம். அப்போ இந்த 120 நாட்களில் குறிப்பா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கையில திருமண முயற்சி எடுத்து தடையா இருந்திருக்கும். கிட்டத்தட்ட கடந்த 3 வருஷம் இல்லை, சிலர் 5 வருஷமா படாத பாடுபட்டிருப்பீங்க. பார்க்காத பொண்ணு இல்லை, கேட்காத இடம் இல்லை, எல்லாம் கூடி வரும், அப்படியே டிராப் ஆகும். இன்னும் சிலருக்கு திருமண முயற்சி எடுத்து மணவர வரைக்கும் பத்திரிக்கை அடிக்கிற வரைக்கும் போய் கூட அப்படியே அந்த கல்யாணம் நின்று இருந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு அருமையான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு நேரம் தான் கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம். அப்போ இந்த நேரத்தை மூவ் பண்ணீங்கன்னா 100% பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். பிடிச்ச வாழ்க்கை இஷ்டப்பட்டு விரும்பி சேரக்கூடிய நேரத்துல காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகி இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க உங்ககிட்ட பேசாத நிலைமை உருவாயிருக்கும். அந்த நிலை மாறக்கூடிய ஒரு காலம்தான் இது. இப்போ மூவ் பண்ணுங்க, 100% அவங்க உங்களுடைய பேச்சு கண்ட்ரோலுக்கு வந்து மீண்டும் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பிடிச்ச வாழ்க்கையா இருந்தா மீண்டும் திருமணமாகக்கூடிய ஒரு அருமையான காலம். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸும் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்கு வாய்ப்பு இருக்கானா யோசிக்கவே வேண்டாம். உங்க லாபஸ்தானத்துல குரு, அந்த லாபஸ்தானாதிபதியும் குருவும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க. அப்ப இந்த நேரம் தான் உங்களுக்கு உரிய நேரம். மறுமணம், அதாவது முதல் திருமணமாகி அதனால நிறைய அவமானங்களையும் மன உளைச்சலும் வீண் பழிகளையும் சுமந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. உங்க வாய்ப்பை யார் உடைச்சாங்களோ, நீங்க யார் பாதிக்கப்படக்கூடிய நிலை, எப்பேற்பட்ட எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் அது விலகிடும். அதுல இந்த மூன்றாம் வீட்டை டைரக்டா இந்த இரு கிரக பார்வைகள் விழும் பொழுது கோர்ட்டு கேஸு பிரச்சனை, எது இருந்தாலும் சால்வ் ஆயிடும். உங்களுடைய பூமி, ப்ராப்பர்ட்டி, சொத்துக்களில் கடன் வாங்கி கட்ட முடியாம எங்க கைவிட்டு போயிடுமோன்ற அளவுக்கு குழப்பங்கள் இருந்திருக்கும். கண்டிப்பா அதை காப்பாத்திருவீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நேரம் ஃபைனான்ஸ் சார்ந்த ரீதியில ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாய்ப்பு உங்களை வந்து அடைய போகுது. குறிப்பா தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய நஷ்டங்களை தவிர்த்து வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். ஒரு தொழிலை 2-3 தொழில்களாக்கி அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. 2025 வருடத்தில் இந்த காலகட்டங்கள் தான் உங்களுக்கு ஒரு பலமான ஒரு காலகட்டங்கள். ஏன்னா இந்த நேரத்துல குரு பலம் பெறுவார், சுக்கிரன் பலம் பெறுவார், இவர் பார்க்கக்கூடிய இடம் அதை விட பலம் பெறும். இந்த வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. மூவ் பண்ணுங்க. ரொம்ப நாளா இருக்க பிரச்சனையோட நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், இந்த பிரச்சனை தீரலை, இது எப்படி தீர்க்கிறனே தெரியல, இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கலன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைக்கு இப்ப தீர்வு கிடைக்கும். குறிப்பா கடகராசி அன்பர்கள் பெண்கள் வாழ்க்கையில திருமண விஷயத்துல பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்னைக்கு உங்களுக்காக நீங்க வாழ்றதை விட மற்றவங்களுக்காக, உங்களை பெத்தவங்களுக்காக வாழக்கூடிய நிலைமை உருவாகி இதிலிருந்து நாம மீண்டும் ஒரு நல்ல முயற்சியில ஒரு நல்ல வளர்ச்சி, நிம்மதி, சந்தோஷம் அடைய முடியுமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த இடத்துல மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா கட்டின கணவர் வந்து தன்னுடைய சுய யோசனைகள் இழந்து கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகி வீண் விரயங்களை உண்டாக்கி கடன் சுமைகள் உருவாக்கி நீங்க சம்பாரிச்சு வைக்கிற பணத்தை எடுத்து அவங்க செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாமே கடந்து வந்த உங்களுக்கு ஒரு மாற்றங்கள், மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். கவலைகள் வேண்டாம். உங்க திறமைக்கேற்ற வாய்ப்பும் உங்களுடைய நல்ல குணத்துக்கேற்ற ஒரு நல்ல நிம்மதி சந்தோஷமும் கிடைக்க போகுது. அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில கடகராசி அன்பர்களே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. பேக் பெயின், நரம்பு எலும்பு தேயறது, ஜவ்வு பிரச்சனை இருந்திருக்கும். அது என்ன பிரச்சனைனே தெரியாம ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை என்னன்னே தெரியலங்க. வலி மட்டும் என்னால் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு வலி வேதனைகளை சந்திச்சிருக்கு. சிலர் அறுவை சிகிச்சை வரைக்கும் போயிட்டு இருப்பீங்க. சிலர் குறிப்பா இந்த கழுத்திலிருந்து அடிவயிறு வரைக்குமே சில பாதிப்புகள் உள்ள சில ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு கிட்னியில கல் இருக்கு, குடல் ஒட்டுக்குடல், குடல் இறக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா இருக்கும். அதை சார்ந்த முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லான ரீதியில உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாட்களா யார் யாருக்கு எதிரில் அவமானங்களை கடந்து உங்ககிட்ட இவ்வளவுதான் உங்க திறமை, உங்க கெப்பாசிட்டி இவ்வளவுதான், உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு யார் யாரெல்லாம் நினைச்சாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய தரம், உங்களுடைய தகுதி என்னன்றதை நீங்க காட்ட போறீங்க. மாற்றம் இல்லை. சரராசியாகப்பட்ட உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு தான் இது. மொத்தத்துல முயற்சியை ஸ்ட்ராங்கா எடுங்க. நீங்க பெத்தவங்களையும் திருப்தி, உங்களை பெத்தவங்களையும் திருப்திப்படுத்திடுவீங்க.
நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் மாபெரும் மாற்றங்களை உருவாக்கிடுவீங்க. வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகளையும் அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவீங்க. மொத்தத்தில் 2025வது வருடம் உங்களுக்குரிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். முயற்சி எடுத்தால் பெரிய லெவலில் சக்சஸ் உங்களுக்கு உண்டு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க இந்த காலகட்டங்களில். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர பகவான் ஹை பொசிஷன்ல வேலை செய்வார். நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்துருவார். சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு வருமானத்திற்கு மீறிய செலவுகள் தான் இருக்குது, கடன் தான் அதிகமாகுது, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. முயற்சி எடுங்க, சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. நான் சொன்ன இந்த பலன்கள் வந்து உங்களுடைய கோச்சாரம், உங்களுடைய சந்திர பகவானை கொண்டே சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகம் இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாச வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அது 3க்கு கீழே வந்தால் நெகட்டிவாக மாறிடும். 3க்கு மேலே 4, 5, 6, 7க்கெல்லாம் போயிட்டா டாப் லெவலில் வேலை செய்யும். ஹை கிளாஸாக உங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி. ஏன்னா உங்களுடைய லக்னம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய லக்னம் இன்னைக்கு கன்னி லக்னமாக இருக்கட்டும். ஒருவேளை உங்களுக்கு புதன் உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறாருன்னு நினைச்சுக்கிங்க. அப்போ 12இல் இருந்தா கண்டிப்பா சுய ஊர்ல இருந்தீங்கன்னா அவமானங்கள், பிரச்சனைகள், வீண் பழிகள், கெட்ட பேரும், கடன் சுமைகள் பாதிக்கப்பட்டு தகுதியே இல்லாதவங்க கிட்ட வார்த்தை கேட்கக்கூடிய நிலைமைகள் ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாயிடும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? நாம இடமாற்றங்களை உண்டாக்கணும். அந்த இடத்தை விட்டு இடமாற்றங்கள் உருவாக்கணும். அதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. அதனால ஜனன ஜாதகம் பாருங்க. ஒரு ஜனன ஜாதகத்தில் ஒரு கிரகத்தை பொறுத்து பல்வேறு வித மாற்றங்கள் இருக்கு, வழிகளும் இருக்கு. அதனால பார்த்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா 100% உங்களுடைய லைஃப்ல சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. உங்க ஜாதகத்தை பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது மாபெரும் சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கை 2025 வருடத்தில் மாபெரும் மாற்றங்கள் அளிக்க எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.